பதினாலாவது கொஸ்டின் பாருங்க, வங்க பிரிவினை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜூலை பத்தொன்பது. பதினஞ்சாவது கொஸ்டின், ஆங்கில பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அறைகூவல் விடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. பதினாறாவது கொஸ்டின், சுதேசி இயக்கம் முறையாக பிரகடனம் செய்யப்பட்டது எந்த அரங்கில் எந்த நாளில் செய்யப்பட்டுச்சுன்னா ஆகஸ்ட் ஏழில் கல்கத்தா நகரில் அரங்கில் கல்கத்தா நகர அரங்கில் கூ நடைபெற்ற கூட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த சுதேசி இயக்கம் முறையாக வந்து பிரகடனம் செய்யப்பட்டிருக்கும். பதினேழாவது கொஸ்டின், எந்த நாளை துக்க தினமாக கடைபிடிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா வங்காளம் பிரிக்கப்பட்ட நாளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. ஸோ அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், சுதேசி இயக்கத்தின் குறிக்கோள் குறித்து தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தங்களின் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி என சுருக்கமாக விளக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம். பத்தொன்பதாவது கொஸ்டின், விடுதலை போராட்டத்தின் போது சுதேசி இயக்கம் என்ற எண்ணம் முதன் முதலாக எந்த ஆண்டு ஒரு சில காங்கிரஸ் தலைவர்களாலும் பின்னர் எந்த ஆண்டு மகாத்மா காந்தியடிகளின் தலைமையிலும் ஒரு தத்துவமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. சரிங்களா? ஸோ இருபதாவது கொஸ்டின், சுதேசி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருவரது சொந்த நாடு. சுதேசி என்பதன் பொருள் என்னது? ஒருவரது சொந்த நாடுக்கு தான் சுதேசின்னு சொல்லி சொல்லுவோம். இருபத்தோராவது கொஸ்டின், சுதேசி தத்துவத்தின் தோற்றமானது எந்த ஆண்டு யாரால் தனது தொடர் சொற்பொழிவுகளின் மூலம் இச்சிந்தனையை பிரபலப்படுத்தியதிலிருந்து தொடங்குகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பூனாவில் மகா அதாவது மகாதேவ் கோவிந்த் ரானடேவால தான் இந்த சொற்பொழிவு வந்து தொடங்கியிருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், சுய உதவி. சுய உதவினா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம சக்தியை தான் சுய உதவின்னு சொல்லி சொல்லுவோம். சுய உதவி என்னும் ஆக்க திட்டத்தினை கோடிட்டு காட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். அடுத்து இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், விடிவெள்ளி கழகம் யாரால் நிறுவப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் சந்திர முகர்ஜி. ஸோ எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. இருபத்தி நான்காவது கொஸ்டின், எந்த ஆண்டு விடிவெள்ளி கழகத்தின் முன்னெடுப்பில் கல்விக்கான தேசிய கழகம் உருவாக்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு நவம்பர் அஞ்சில். இருபத்தஞ்சாவது கொஸ்டின், பெருவாரியான மக்களை ஒன்று திரட்ட மேற்கொள்ளப்பட்ட மற்றொரு வெற்றிகரமான முறை டேஸ் என்னும் அமைப்புகள் உருவாக்கப்பட்டமையாகும் பார்த்தீங்கன்னா சமுதிகள் என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்டமையாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. இருபத்தாறாவது கொஸ்டின், சமுதிகளோட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா தொண்டர் படைகள்னு அர்த்தம். சமுதிகள் சமுதிகள்னா என்ன அர்த்தம்னா தொண்டர் படைகள்னு அர்த்தம். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், லால் பால் பால் என குறிப்பிடப்படும் முப்பெரும் தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால். அடுத்து இருபத்தெட்டாவது கொஸ்டின், தீவிர தேசியவாத தலைவர்களின் பொதுவான குறிக்கோள்களில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா சுயராஜ்யம் அல்லது சுய ஆட்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருபத்தொன்பதாவது கொஸ்டின், திலகரின் சுயராஜ்யம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தின் மீதான இந்தியர்களின் கட்டுப்பாடு அல்லது சொந்த மக்களின் நிர்வாகம் என்பது மட்டுமே தவிர இங்கிலாந்துடனான உறவுகள் அனைத்தையும் துண்டித்து கொள்வது அல்லன்னு சொல்லி சொல்கிறாங்க.
முப்பதாவது கொஷின், சுயராஜ்யம் பற்றிய பிபின் சந்திரபாலின் கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைதல்னு சொல்லி அர்த்தம். முப்பத்தோராவது கொஷின், எந்த ஆண்டு சூரத் பிளவு ஏற்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் பிளவு ஏற்பட்டிருக்கும். முப்பத்தி ரெண்டாவது கொஷின், எந்த ஆண்டு முதல் தீவிர தேசியவாதம் சரிய தொடங்கியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில். முப்பத்தி மூணாவது கொஷின், மிண்டோ பிரபு எந்த ஆண்டு இந்திய அரச பிரதிநிதியாக பணியமர்த்தப்பட்டார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வந்து பணியமர்த்தப்பட்டார். முப்பத்தி நாலாவது கொஷின், கல்கத்தா மாநாட்டில் மிதவாத தேசியவாதிகளின் கோரிக்கையை ஏற்று தாதாபாய் நவ்ரோஜி எந்த ஆண்டு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதால் பிளவு தவிர்க்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். முப்பத்தஞ்சாவது கொஷின், தீவிர தேசியவாதிகளின் கோட்டை என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா பூனா. முப்பத்தாறாவது கொஷின், தீவிர தேசியவாதிகள் இல்லாத புதிய காங்கிரஸ் டேஸ் என அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மேத்தா காங்கிரஸ். முப்பத்தேழாவது கொஷின், எந்த ஆண்டு தீவிர தேசியவாதம் சரிவுற்று புரட்சிகர செயல்பாடுகள் மேலெழுந்தன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில். ஸோ அதுக்கடுத்து முப்பத்தி எட்டாவது கொஷின், விவேகானந்தர் விளக்கியவாறு எந்த ஆண்டு எஃகிலான உடலையும் நரம்புகளையும் வளர்ப்பதற்காக பல்வேறு இடங்களில் அங் அக்காரா எனப்படும் உடற்பயிற்சி நிலையங்கள் நிறுவப்பட்டன ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. முப்பத்தொன்பதாவது கொஷின், ஆனந்த் மத் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த மடம்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ என்ற நாவல் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. நாற்பதாவது கொஷின், சுதேசி இயக்கத்தின் கீதமான வந்தே மாதரம் என்ற பாடல் எந்த நாவலில் இடம்பெற்றுள்ளதுன்னா ஆனந்த மடம். ஸோ இதை வந்து ஆனந்த் மத்துன்னு சொல்லி சொல்லுவோம். நாற்பத்தோராவது கொஷின், அனுசீலன் சமிதி என்ற சங்கத்தை உருவாக்கியவர்கள் ஜதி ஜதீந்திரநாத் பானர்ஜி, அரவிந்த கோஸின் சகோதரரான பரீந்தர் குமார் கோஸ். ஸோ அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஷின், டக்கா அனுசீலன் சமிதி யாரால் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா புலின் பிகாரிதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறால் உருவாக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தி மூன்றாவது கொஷின், யுகாந்தர் என்னும் வார இதழை தொடங்கியவர் புலின் பிகாரிதாஸ். நாற்பத்தி நாலாவது கொஷின், அனுசீலன் சமிதி நிதி திரட்டுவதற்காக எந்த ஆண்டு முதல் சுதேசி கொள்கையை நடத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாறு ஆறு ரங்பூரில் வந்து இவங்க வந்து நடத்தியிருப்பாங்க. சரிங்களா? நாற்பத்தஞ்சாவது கொஷின், எந்த ஆண்டு ஹேம் சந்திர கனுங்கோ இராணுவ பயிற்சி பெறுவதற்காக பாரிஸ் சென்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. நாற்பத்தாறாவது கொஷின், ஹேம் சந்திர கனுங்கோ எந்த ஆண்டு இந்தியா வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஹேம் சந்திர கனுங்கோ எந்த ஆண்டு இந்தியா வந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. நாற்பத்தேழாவது கொஷின், மணிக்தலா என்னும் இடத்திலிருந்து ஒரு பண்ணை வீட்டில் ஒரு மதசார்பு பள்ளியோடு குண்டுகள் தயாரிப்பதற்கான ஒரு தொழிற்கூடத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹேம் சந்திர கனுங்கோ. நாற்பத்தெட்டாவது கொஷின், அரவிந்த கோஸ் இயற்கை எய்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நாற்பத்தொன்பதாவது கொஷின், மிண்டோ மார்லி அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் அறிவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு டிசம்பரில். ஐம்பதாவது கொஷின், செய்தித்தாள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஐம்பத்தோராவது கொஷின், இந்திய பத்திரிகை சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்திருக்கும். ஐம்பத்தி ரெண்டாவது கொஷின், சென்னைக்கு வருகை தந்த பிபின் சந்திரபால் சென்னை கடற்கரையில் எந்த ஆண்டு உரையாற்றினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் உரையாற்றியிருக்காரு. ஐம்பத்தி மூன்றாவது கொஷின், சுதேசி நீராவி கப்பல் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரத்தோடது. ஐம்பத்தி நான்காவது கொஸ்டின், எந்த ஆண்டு வ உ சி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி எனும் கூட்டு பங்கு நிறுவனத்தை பதிவு செய்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பதிவு செஞ்சிருக்காரு. ஐம்பத்தஞ்சாவது கொஸ்டின், சுதேசி நீராவி கப்பல் மொத்த மதிப்பீடு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம். ஐம்பத்தாறாவது கொஸ்டின், பத்து லட்சம் பங்கை எத்தனை பங்காக பிரித்தாருன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம். சரிங்களா, நாற்பதாயிரமாக பிரிப்பார். ஒரு பங்கு எவ்வளோனா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். ஐம்பத்தேழாவது கொஸ்டின், வஉசியின் இரண்டு நீராவி கப்பல்களின் பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் களி கலியா, எஸ்எஸ் லாவோன்ற ரெண்டு அவரோட நீராவி கப்பலோட பேர் என்னது? எஸ்எஸ் கலியா, எஸ்எஸ் லாவோ. ஐம்பத்தெட்டாவது கொஸ்டின், இந்திய தொழிலாளர்களின் ஒவ்வொரு வெற்றியும் நாட்டிற்கு கிடைத்த வெற்றி என கூறியவர் அரவிந்த கோஸ். நாற்பத்தொன்பதாவது கொஸ்டின், ஜி சுப்பிரமணியம் எத்தனை நபர்களுடன் இணைந்து தி இந்து மற்றும் சுதேசமித்திரன் எனும் பத்திரிகைகளை நிறுவினார்னு பார்த்தீங்கன்னா ஐந்து நபர்களுடன் இணைந்து. அடுத்து அறுபதாவது கொஸ்டின், தமிழில் வெளியிட்ட முதல் தினசரி எதுன்னு பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன். சுப்பிரமணிய பாரதி சுதேசமித்திரன் பத்திரிகையின் துணை ஆசிரியராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், சக்கரவர்த்தினி மாத இதழின் ஆசிரியராக பணியாற்றியவர் பாரதியார். அறுபத்தி மூன்றாவது கொஸ்டின், சுப்பிரமணிய பாரதியின் குறிப்பிடத்தக்க தாக்கத்தினை ஏற்படுத்திய இரண்டு நிகழ்வுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து நாட்டு பெண்மணியும் விவேகானந்தரின் சீடருமான சகோதரி நிவேதிதாவை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் சந்தித்து சந்தித்தது தான் முதல் நிகழ்வு. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆங்கில ஆட்சியை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது பற்றி என்பது குறித்து காங்கிரசுக்கு நிலவிய கருத்து குழப்பம் மற்றொன்றாகும். ஸோ அடுத்து அறுபத்தி நாலாவது கொஸ்டின், திலகரின் டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி எனும் நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதி. அறுபத்தஞ்சாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் சென்று வந்த பயணம் சென்னை மாகாண தீவிர தேசியவாதிகள் குறித்து சிறு புத்தகம் ஒன்றை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதி. அறுபத்தாறாவது கொஸ்டின், இந்தியா என்ற வார இதழில் ஆசிரியராக பணியாற்றியவர் பாரதி. அறுபத்தேழாவது கொஸ்டின், எந்த ஆண்டு சுதேசி தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட முடிவு செய்தார்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் ஒன்பதில். அறுபத்தெட்டாவது கொஸ்டின், எந்த ஆண்டு வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் குற்றம் செய்தனர் என அறிவிக்கப்பட்டு தேச துரோக குற்றத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டனர்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஜூலை ஏழில். அடுத்து அறுபத்தொன்பதாவது கொஸ்டின், அரசுக்கு எதிராக பேசிய குற்றத்திற்கு சிவாவுக்கு எத்தனை ஆண்டுகள் தண்டனையும் வஉசிக்கு எத்தனை ஆண்டுகள் தண்டனையும் விதிக்கப்பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா சிவாவுக்கு பத்து ஆண்டுகள் நாடு கடத்துதலும் வஉசிக்கு இருபது ஆண்டுகள் ஆயுள் தண்டனையும். எழுபதாவது கொஷின், திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஷ் எந்த ஆண்டு யாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்னா ஜூன் ப ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் மணியாட்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதனால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஸோ அந்த வாஞ்சிநாதன்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறையில் வேலை செய்பவர், வனத்துறை காவல்துறையில் இருப்பவர். வாஞ்சிநாதன் எந்த ஆண்டு பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் திருவி திருவாங்கூர் அரசின் பகுதியில் தான் அவர் வந்து பிறந்திருப்பார். எழுபத்தி ரெண்டாவது கொஷின், எந்த ஊரில் வனத்துறையில் காவலராக வாஞ்சிநாதன் பணியாற்றினார்னா புனலூரில்.
அடுத்து எழுபத்தி மூன்றாவது கொஷின், வாஞ்சிநாதன் எந்த குழுவில் உறுப்பினரானான்னு பார்த்தீங்கன்னா பாரத மாதாவில் தான் உறுப்பினராயிருப்பார். எழுபத்தி நாலாவது கொஷின், பாரத மாதா குழுவின் குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய அதிகாரிகளை கொல்வதன் மூலம் இந்தியர்களை புரட்சிக்கு தூண்டுவதே இந்த அமைப்போட முக்கிய குறிக்கோள். எழுபத்தஞ்சாவது கொஷின், திட்டத்தின் ஒரு பகுதியாக வாஞ்சிநாதனுக்கு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை பாண்டிச்சேரியில் வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாவே சுப்பிரமணியன்றவர் தான் வழங்கியிருப்பார். சரிங்களா? மொத்தம் எழுபத்தஞ்சே கொஷின் தான். இந்த எழுபத்தஞ்சு கொஷின் படித்தீங்கன்னா டுவெல்த்தில் இருக்க இந்த லெசன் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ நீங்கள் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக படிக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தலைவர்கள் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நம்ம படிக்கிற லெசன்ஸ்குள்ளேயே பாரதியார், இந்த வஉசி இந்த மாதிரி தலைவர்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப நீங்கள் அதுக்காண்டி போய் மெனக்கடணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் தமிழ்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் படிப்பீங்க. ஸோ புக் பேக் வந்து நான் இதில் கொடுக்க மறந்துட்டேன். புக் பேக் வந்து நான் தனி வீடியோவாகவே போடுறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.